Pandian Store சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல நம்ம kathir நைட்டு வேலைக்கு போனதுனால கோவத்துல இது எல்லாத்துக்கும் காரணம் raajiய kathir கல்யாணம் பண்ணது தான் அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல இருக்கிற meena வாய் தவறி என்னமோ raaji தான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி நீங்க தானே கல்யாணம் பண்ணி வச்சீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பக்கத்திலேயே வந்து அரசி இருக்கிறத கூட கவனிக்கவே இல்லை. ஆனாலும் அரசி வந்து அதை கவனிக்கல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எப்படியோ சுதாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த டாபிக்கையே மாத்திடுறாங்க. நம்ம raajiக்கு பயங்கரமா கில்ட்டி ஆயிடுது. இது எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம்னு இப்ப சொல்றாங்களே, நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது இவங்க பேச்சை கேட்டு அப்படின்னு சொல்லி தனியா உட்காந்து நைட்டு ஃபுல்லா அழுதுகிட்டே இருந்திருக்கிறாங்க. மறுநாள் காலையில வந்து நம்ம thangamayil வழக்கம் போல கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க வாசல்ல. அப்ப raajiயோட மூஞ்ச பாக்குறதுக்கே பயங்கர டல்லா இருக்கு. ஸோ raaji வந்து பார்த்தீங்கன்னா kathir வேலைக்கு போனதுனால எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம கதிரும் வேலையை முடிச்சுட்டு என்ட்ரி கொடுக்குறாப்புல. ஆனால் நம்ம raaji கிட்ட தான் இப்போ kathir பேச மாட்டாப்புல இல்லையா, தங்கமயிலுக்கிட்டையும் நம்ம meena கிட்டையும் அப்படியே பேசிட்டே உள்ளார போகிறாங்க. நம்ம gomathi நம்ம கதிரை பார்த்துட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் gomathi கையால் டீ எல்லாம் வாங்கி குடிக்கிறாப்புல நம்ம kathir. அதுக்கப்புறம் நம்ம pandiyan உள்ளார என்ட்ரி கொடுக்குறாப்புல. pandiyan இப்போல்லாம் நல்லாவே 3 மருமகிட்டையும் பேசுகிறாங்க. நம்ம meena கேட்டதுக்காக இங்கிலீஷ் பேப்பர்லாம் வாங்கிக்கிட்டு வந்து கொடுக்குறாரு இல்லையா. உள்ளார போன உடனே நம்ம gomathi pandiyan கிட்ட வந்து கதிரை பற்றி சொல்கிறாங்க. நான் என்ன செய்யறது, நான் சொல்றதை தான் அவன் கேட்கவே மாட்டேங்கிறானே அப்படின்னு pandiyan சொல்லிட்டு போயிடுறாப்புல. நம்ம raaji நேராக போயிட்டு கதிர்கிட்ட எதுக்காக இப்படிலாம் வேலைக்கு போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னிய எபிசோட்ல இதோட முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.